Welcome to T N P S C A I videos. நம்ம சமச்சீர் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு புவியியலில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய குடும்பத்தில் மூன்றாவது கோளாக உள்ளது புவி ஆகும். புவி பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் உள்ளது. பேரண்டத்தில் மில்லியன் கணக்கான விண்மீன் திரள் மண்டலங்கள் உள்ளன. பெருவெடிப்பு பிக் பேங் என்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டதின் காரணமாக எண்ணிலடங்கா விண்மீன்களும் வான்பொருட்களும் தோன்றின. இவையே பேரண்டம், அதாவது யூனிவர்ஸ் என அழைக்கப்படுகிறது. பேரண்டத்தை அண்டம், அதாவது காஸ்மோஸ் என்றும் நாம் குறிப்பிடலாம். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு அண்டவியல், காஸ்மாலஜி என்று பெயர். காஸ்மாலஜி என்பது ஒரு கிரேக்க சொல்லாகும். சுமார் பதினைஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பேரண்டம் உருவானது. விண்மீன் திரள் மண்டலம் என்பது ஈர்ப்பு விசையால் ஒன்றாக பிணைக்கப்பட்டு இருக்கும் நட்சத்திரங்களின் தொகுப்பாகும். பெருவெடிப்பு நிகழ்விற்கு பிறகு சுமார் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு பின் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் மில்கி வே கேலக்சி உருவானது. புவிக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலங்கள் என்னென்னா ஆண்ட்ரோமேடா மற்றும் மெக்லனிக் கிளவுட்ஸ், இந்த ரெண்டுமே விண்மீன் திரள் மண்டலத்தில் காணப்படுகிறது. ஓர் ஒளியாண்டு என்பது ஒளியானது ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவே ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஒளியானது ஒளியானது வினாடிக்கு முந்நூற்றி முப்பது மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். சூரியனை பற்றி நாம் அடுத்து பார்ப்போம். சூரியன் என்பது ஒரு சோலார் என்ற ஒரு பதமானது சூரிய கடவுள் என பொருள்படும். சோல் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் இந்த பெறப்பட்டுள்ளது. சூரிய குடும்பம் சுமார் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன்பே உருவானது. இது ப முதல்ல பேரண்டம், அடுத்து விண்மீன் திரள் மண்டலம், அடுத்து சூரிய குடும்பம், அடுத்து கோள்கள், துணைக்கோள்கள். சூரியன் ஒரு விண்மீன் ஆகும். சூரிய குடும்பத்தின் மையத்தில்தான் சூரியன் அமைந்து உள்ளது. சூரிய குடும்பத்தில் மொத்த நிறையில் தொண்ணூத்தொம்பது புள்ளி எட்டு சதவீதம் உள்ளது. சூரியன் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற வெப்பமான வாயுக்களால் ஆனது. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் ஆகும். சூரியனின் வெப்பநிலை புவியின் மேற்பரப்பை வந்தடைய சுமார் எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள் ஆகின்றது.